என் இனிய உறவுகளே, பொதுவாக இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சது வந்து காலையில் ஒரு டாபிக் பேசி அந்த டாபிக் வந்து என்ன சொல்கிறது, ஜாதி அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு மத்தியில் போயிடுச்சு. சரிங்களா? இப்போ என்னை கூட கேட்கலாம், இவ்வளோ இது பேசுகிறீங்க, நீங்கள் என்ன ஜாதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி கேட்கலாம். ஆஹா ஓஹோ ஈஹி அப்படிங்கிற ஜாதின்னே வச்சுக்கோங்க. சரியா? அதாவது நம்ம எந்த ஜாதிங்கிறத விட ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரு விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனுஷியாக தான் நான் இருக்கேன். எனக்குள்ள நீங்கள் இந்த மாதிரி காம்ப்ரமைஸு இந்த மாதிரி உங்கள் வீட்லையெல்லாம் நடந்தால் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, நான் வந்து ஜெனரேஷன் இன்னும் மாறாமல் இருக்குதே, இதுக்கு மத்தியில் நம்ம குழந்தைங்க என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சூழலை மட்டும்தான் நான் மனசில் வச்சுருக்கேன். சரிங்களா? இது சம்மந்தமாக எங்கள் வீட்டிலேருந்து நாம் வளர்ந்த ஒரு சூழல்கள் எல்லாம், ஐயோ நான் பண்ணால் இப்படி, நான் பண்ணால் அப்படி அப்படின்னு ஒரு ஒரு கணக்கெல்லாம் பேசி வச்சுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் தாண்டி நம்ம யோசிக்கணும்னு சொல்லி சொன்னால் என்னுடைய ஒரே கருத்து, நான் ரொம்ப யோசிக்கிறதும் சரி, சில இடங்கள்ல நான் ரொம்ப மன வருத்தப்பட்டதும் சரி, அதை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய லைஃப்பில் வந்து நான் எங்கள் அம்மா ஒரு போதிய அளவு படிப்பறிவு எல்லா நாலேஜு இருந்தும் கூடி எங்களை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், அல்லது படிப்புன்னா இதெல்லாம் ஒரு முக்கியத்துவம் எல்லாம் இருக்குது, படித்தாதான் கொஞ்சம் நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். அப்புறம் அது தாண்டி நீ படித்தா மட்டும்தான் நாளைக்கு உன்னுடைய வருமான தேவைகள் இல்லை உனக்காக நாங்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய பளு இது எல்லாமே உனக்கு வந்து ரொம்ப கம்மியாகும் அப்படின்னு சொல்லி போட்டு எதுவுமே சொல்லித்தரல. ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து, படித்தாதான் எல்லாரும் எல்லா இடத்துலையும் முன்னேற முடியுமான்னா கண்டிப்பாக படிப்பறிவு வேணும். படிப்பறிவுகளோட முன்னேறினவங்களாம் இன்னைக்கு என்ன சொல்கிறது, பங்களாவும் என்ன சொல்ற ஃப்ளாட்டு அது இதுன்னு எல்லாம் வாங்கி அவங்க லைஃப் செட்டிலு. சரிங்களா? ஆனால் நம்ம இங்கே என்ன செய்கிறோம்னா, படிப்புனா படிப்பு மட்டும்தான் எடுத்துக்கிறோம், பகுத்தறிவு அதுக்குள்ளே கொண்டு வர்றது கிடையாது. அல்லது ஒரே முட்டை பகுத்தறிவு பேசுகிறோங்கிற பேரில் படிப்பினுடைய துவத்தை வந்து நான் ரொம்ப சீப்பாக அதெல்லாம் என்ன வந்தால் போகுது, பார்த்தா போகுது, கேட்டால் போகுது அப்படிங்கிற அந்த ஒரு புத்தியில் கொண்டு போயிடுறாங்க. சரிங்களா? இப்போ இங்கே இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம குழந்தைகளுக்கு என்னங்கிறது தெரியும். ரெண்டாவது, குழந்தைகளுக்கு நீங்கள் பாடம் எடுக்கும்போது அப்படிங்கிறத விட எந்த இடத்துல ரொம்ப பதிய வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஸ்கூல்ல எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு ஒன்றுமே தெரியாது. என்னென்னா, அப்போல்லாம் காக்கா கடி கடிச்சு கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ஒரு மிட்டாய் இருந்ததுன்னா அதை துணிக்குள்ளே வச்சு அதை கடித்து அதில் வர்ற தூள் தூளாக இருக்கிற மிட்டாயை எல்லாரும் சாப்பிட்ருப்பாங்க. கண்டிப்பாக சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. குழந்தைகளுக்கு மத்தியில் இப்போ சமீப காலத்தெல்லாம் விட்டுருங்க, ஆனால் குழந்தைகளுக்கு மத்தியில் அந்த மாதிரி சாப்பிடாதவங்களாம் யாருமே கிடையாது. அப்போது அன்னைக்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு இவங்க தான் கடிச்சு கொடுத்தாங்க, இவங்களோட எச்சில் பட்டுருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லை. சரி, அதுக்கு அப்படியே கொஞ்சம் வரும்போது அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக டச் பண்ணுற மாதிரி, நீங்கள் என்ன ஆளுக, என்ன கேஸ்ட்டு, இது மாதிரி இருந்தால் தான் இந்தந்த கேட்டகரிக்கு தான் இந்தந்த மாதிரி படிப்புகளை எடுத்துக்க முடியும், இந்த மார்க் எடுத்தால் இந்த கேட்டகரியில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு அங்கே ஒரு சின்ன ஒரு அலசல் மாதிரி இந்த +1 +2வில் மாற்றும் போது அந்த 10th எழுதி அந்த +1 +2வில் இதை பற்றி என்னன்னு கூட தெரியாது. ஓ, அப்போ நம்மளுக்கு ஏதோ ஜாதின்னு எதையோ சொல்கிறாங்க, அல்லது நம்மளுக்கு ஏதோ கேட்டகரி அது இதுன்னு ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அலசல் வரும். சரி, இந்த அலசல் அப்படியே கொண்டுட்டு போகும்போது அடுத்து காலேஜ் வரும்போது என் நண்பன்னா நான் அப்படி, என் நண்பன்னா நான் இப்படி, அவனுக்கு ஒன்றுன்னா நான் வெட்டி போடுவேன் குத்தி போடுவேன் அப்படிம்பாங்க. அல்லது அதை தாண்டி வேறு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அல்லது லவ் இருந்ததுன்னா ஐயோ அவனுக்கு நான் மேரேஜ் நான் பண்ணி வைக்கிறேன் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பசங்களுக்கு அந்த ஒரு ரத்த வெள்ளோட்டத்தின் பேரில் அப்படியே வரிசையாக சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்துடுறாங்களா? கொண்டு வந்ததுக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, காலேஜ் அப்படிங்கிற அந்த படிப்பை இது பண்ணும்போதே சில பேர் ரொம்ப மைனூட்டாக இந்த விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு சேகரித்து வச்சுக்கிற கேரக்டர் வைஸ் குழந்தைகளும் இருக்குது. அப்புறம் அந்த குழந்தைங்க அப்படியே வெளியில் வந்து ஒரு வேலை, ஒரு வாய்ப்பு அல்லது ஏதோ ஒரு பதவி, இந்த மாதிரி ஒரு ஒன்று அவங்க படித்து ஒரு பதவியில் வந்து உட்காரணும் ஒரு விஷயம். ரெண்டாவது அவங்க இது போல் இல்லைன்னு ரொம்ப வசதியானவங்களாக இருக்கும். இந்த ரெண்டு விதமான மக்கள்கிட்ட யாருமே வந்து எதையுமே கொண்டு போய் நுழைக்கிறது கிடையாது. இந்த ஆவரேஜாக இருப்பாங்க தெரியுங்களா, அதாவது ஓர நல்ல வசதியும் பட்டு என்ன சொல்கிறது எண்ணங்களால் கொஞ்சம் தாழ்ந்து இருக்கக்கூடிய கேரக்டர் வைஸ் இருப்பாங்க. இப்போ அவங்க வீட்டுகளில் பேசுகிறது எல்லாமே இந்த பசங்களுக்கும் மனசில் அது பதிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ இந்த காலேஜெல்லாம் முடித்து இவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு வரும்போது அந்த இடத்துல பசங்களுக்கு ஓ இவங்கன்னா இங்கே தான் இருக்கணும், இந்த ஜாதினா இவ்வளோ லிஸ்ட்டில் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கட்டாயத்தின் பேரில் என்ன சொல்கிறது, இந்த சமூகமும் சரி இந்த அரசாங்கமும் சரி அவங்களுக்குள்ள அதை ரொம்ப நுழைக்குது. இப்போ இது எந்த இடத்துல ரொம்ப நுழைக்குதுன்னு கேட்கும்போது என்ன சொல்கிறது, கீழே இருக்கிற கேட்டகரியிலேருந்து 40% எடுத்தால் போதும், 60% எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இடத்துகளில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அப்போ அந்த வேலையை கிடைக்கும்போது இவனுங்களால் அதை வந்து அந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணி பிடிச்சிட்ருக்கிறவங்களாலேயோ இல்லை தனக்குன்னு ஒரு வேலையை வந்து சரியான முறையில் நம்ம எதிர்பார்க்குற பதவி வந்து இந்த நம்ம உயர்ந்த கேட்டகரி இருக்கிறதுனால நம்மளுக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற அந்த பகுமானம், அந்த கர்வம் இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறது, ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போயோ அல்லது ஒரு விஷயத்துக்கு அடுத்த லெவல் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியோ எல்லாம் நம்மளால் வந்து அது கொண்டு வர முடியறதில்ல. அதே சமயம் மக்கள் மத்தியில் அது நுழையவும் விடுறதில்ல. அப்போ அங்கங்கே அவனுக்கு தேவையானது எல்லாம் அந்த காலேஜ் சேரணும் அல்லது காலேஜிலிருந்து ஒரு வேலையில் சேரணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இதெல்லாம் அடுத்து ஒரு சூழல் வரும்போது இந்த லவ்வு அப்படிங்கிறதுல ஒன்றில் தான் இந்த பெரும்பாலும் பசங்க வந்து மாட்டிக்கிறது. பசங்களாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் மாட்டிக்கிறது. சரிங்களா? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இவ்வளோ விஷயத்துக்கு அம்மா அப்பா சொல்கிறதோ இல்லை ஜாதி இந்த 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 பேப்பர் இருந்தால் தான் இதெல்லாம் செல்லுபடி ஆகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு இடத்துக்கு அப்படியே நகர்ந்து வர்றீங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் கேஷுவலாக அப்படியே நீங்கள் போகிறது கிடையாது. சரிங்களா? சில விஷயங்கள் எல்லாம் சொல்ல சொல்ல தான் அதனுடைய தெளிவுகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? அதை தாண்டி சாதாரணமாக தான் அந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப நீட்டாக இருக்கிறவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் இந்த ஜாதி லவ்வு அப்படிங்கிறதுக்குள்ளே போகும்போது தான் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் வெளியில் வரும். இப்போ என் ஃபேமிலியில் அப்படி ஒரு சூழல் வந்தாலும் இந்த சமூகத்துக்குள்ளே எப்படி நம்ம மக்களை வந்து நிம்மதியாக வாழ விடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனை வரும். இப்போ மேல் ஜாதியாக இருந்தாலும் சரி, நான் கீழ் ஜாதியாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதை தான் நான் என் குழந்தைகளுக்கு சொல்கிறேன். இது மாதிரி இருந்தால் இப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இதில் நீங்கள் தேவையில்லாமல் போய் தலையிட்டுக்கிறதுனாலையோ அல்லது வேறு ஏதாவது செய்து உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வர்றதுனாலையோ இங்கே யாருமே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. என்னென்னா சமூகம் வந்து அந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு மையத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் ராஜா காலம் இருந்தது, மன்னர்கள் காலங்கள்லாம் இருந்ததுங்கும் போது அங்கெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்ததானே தெரியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான வாழ்வாதாரமெல்லாம் அந்த வழிவகையை அவங்க பார்த்துக்கிட்டே வருவாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப ஜாதி கேட்டகரியாக பிரித்து வச்சுருந்தப்போ கூடி இந்த அளவுக்கு வெட்டுனாங்களா குத்துனாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சரிங்களா? சில பேர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு அப்படியே பிரம்மச்சாரியாகவே இருக்கிறவங்களாம் இருந்திருக்காங்க. சரியா? அவங்களுக்குள்ளே போய் நீங்கள் யாரை விரும்புனீங்க, என்ன செஞ்சீங்க, ஏது செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறதுக்கான ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கும் போதே என்னென்னா நிறையா விஷயங்களில் நாம் உள்ளே போகாமையே நம்ம குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கும். அது உயர்ந்த ஜாதியாக இருந்தாலும் உயிர் காப்பாற்றப்படும், தாழ்ந்த ஜாதியாக இருந்தாலும் உயிர் காப்பாற்றப்படும்.